தென்காசி மாவட்டம் செங்கோட்டையை அடுத்துள்ள விஸ்வநாதபுரம் டிரஷர் ஐலேண்ட் கல்வி குழுமத்தின் புதிய கட்டிட திறப்பு விழா. புதிய கட்டிடத்தை கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு. கிருஷ்ண முரளி என்ற குட்டியப்பா திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக கம்பீரம் நகர்மன்ற உறுப்பினரும் திமுக பொதுக்குழு உறுப்பினருமான திரு. ரஹீம், கல்வி குழுமத்தின் தலைவர் திரு. முகமது பண்ணையார், பள்ளியின் தாளாளர் திரு. ஷேக் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Thank you sir.
என்னோடு வந்து இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எங்கள் குடும்பத்தில் மூத்த உறுப்பினர் எங்கள் அண்ணன் மணியாச்சி ஜமீன்தார் கம்பீரம் துரை பாலசுப்ரமணியன் அவர்களையும் மற்றும் நிகழ்வில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் செங்கோட்டை முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் திமுகவின் முக்கிய பிரமுகர் அண்ணன் ரஹீம் அண்ணன் அவர்களையும் மற்றும் நிகழ்வில் திரளாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஏனைய சித்தப்பாமாரு, மாமாமாரு, மாமிமாரு எல்லாருக்கும் எனது அன்பு கலந்த காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி கூப்பிட்டாப்புல இந்த திறப்பு பள்ளியை நிறுவனம் ஒரு மாணவ செல்வங்களுக்கு ஒரு படிப்பறிவை கொடுக்கணும், நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு வரணும், அதற்கு நம்ம மிகப்பெரிய தூண்டுகோலாக இருக்கணும்னு சொல்லி ஒரு மக்கமார ஒரு பெரிய பள்ளி நிறுவனங்களை அமைச்சு இப்போ கேட்டேன் அவர்கிட்ட, தம்பிகிட்ட கேட்கல 600 மாணவர்கள் படிக்காங்கன்னு சொல்லி சொன்னாப்புல. அதான் வரக்கூடிய காலங்களில் இன்னைக்கு இந்த அரிய பெரிய வாய்ப்பு எனக்கு வழங்கினதுக்கு மிகப்பெரிய நன்றிகளை அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டேன். வரக்கூடிய காலங்களில் இன்னைக்கு இந்த 600 மாணவர்களாக இருக்கக்கூடிய இந்த நிறுவனம் இன்னும்
உயர் திரு சி. கிருஷ்ணமுரளி எம்எல்ஏ அவர்கள் எம் பள்ளியின் சேர்மன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார். உயர் திரு கிருஷ்ணமுரளி சார் அவர்கள்.